ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மே மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். மேச ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு சுப கிரகம் மேச ராசியில் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷப வீட்டில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறாங்க. கேது பகவான் கன்னி வீட்டில் இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல கும்பம் வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவானும் ராகு மீன வீட்டில் இருக்காங்க. இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, மே மாதம் 1ஆம் தேதி மேச வீட்டில் இருக்கிற குரு ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். அதான் குரு பெயர்ச்சி. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. மே மாதம் 1ஆம் தேதி மாலை 5:15 மணிக்கு மேச வீட்டிலிருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி, அதாவது மே மாதம் 7ஆம் தேதி மீன வீட்டில் இருக்க புத பகவான் மேச வீட்டுக்கு வந்துடுவார். நான் மேச வீட்டுக்கு வந்ததாக போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி மேச வீட்டில் இருக்க சூரியன் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். 14ஆம் தேதி இந்த மாதம் மேச வீட்டிலேருந்து சூரியனும் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆனால் நான் ரிஷப வீட்டில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே, எதிர்பார்ப்பு, சிந்தனை எல்லாமே வரக்கூடியதை நோக்கியே இருக்கணும், எதிர்காலத்தை நோக்கியே இருக்கணும். அதனால் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 19ஆம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். மீன வீட்டிலேருந்து மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 1ஆம் தேதி நான் சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் 12 ராசியில் பிறந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வாழ்த்துக்கள். நான் வணங்கும் அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர் அனைவரையும் வணங்கி வேண்டி உங்களுக்கு என்னுடைய குரு பெயர்ச்சி வாழ்த்துக்களை என் குடும்பத்தில் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் தேதி தொழிலாளர் தினம்.
நாடு முழுவதும் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக அன்பான பிரகாசமான வாழ்க்கை அமைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய நேயர்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க. ஒரு சிலர் கூட உங்கள் ஜாதகத்தை என் செல் நம்பருக்கு அனுப்பி ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி அனுப்புகிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நாள் முதல் இந்த நேரம் முதல் உங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களுக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாய. நம்ம இப்போ மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசி அப்படின்னாலே பெருமாளுடைய ராசி. புதன்னா புத்தின்னு அர்த்தம். அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? பிரெயின் ஷார்ப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பேர் மிதுன ராசி மிதுன லக்னக்காரவங்க ஜோசியராக இருக்காங்க, ஆசிரியராக இருக்காங்க, லாயராக இருக்காங்க. புத்தி தான் அவங்களுக்கு மெயின். கணக்கன்னு பேர், ஆடிட்ரு, பேங்கிங் எல்லாம் மிதுன ராசி தான். சரி, இந்த மிதுன ராசிக்கு மே மாதம் எப்படி இருக்குன்னா சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன சார் சூப்பருங்கிறீங்க அப்படின்னா, 1ஆம் வீட்டு அதிபதி 11ல இருக்கார், 5ஆம் வீட்டு அதிபதி 11ல இருக்கார். எப்படி? 1 5 திரிகோணம். 1ன்னா நீங்கள், 5ன்னா பூர்வ புண்ணியம். அது நிறையா சொல்லியிருக்கேன். அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியம், ஜோதிடம், ஆசை, காதல் எல்லாம் 5 தான். அப்போ 1 5 1 எங்கே இருக்கு? 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கு. அப்போ நீங்களே 11ல லாபத்தில் இருக்கீங்க. அப்போ உங்க சிந்தனை ஃபுல்லாக இதில் இருக்கும்? லாபம் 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 செய்கிற தொழிலில். 5ன்னா என்ன உங்கள் பூர்வீகம், 5ன்னா என்ன உங்கள் தாத்தா, 5ன்னா உங்கள் பிள்ளைங்க, அதுவும் 11ல இருக்கு. அப்போ உங்கள் தாத்தானால லாபம், உங்கள் பூர்வீக சொத்துனால லாபம், உங்கள் பிள்ளைங்கனால லாபம், நீங்களும் உங்கள் பிள்ளைங்களும் சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க அதில் லாபம். சார் 9 திரிகோணம் பாக்கியம், 10 தொழில், 11 லாபம். 9 10 11 3 நல்லா இருக்கு. ராசி பலன் வேணுமா உங்களுக்கு? தேவையே இல்லை. ஆனால் ராசிக்கு 12ல குரு மறையிறார். நீங்கள் என்ன கேட்பீங்க, சார் குரு மறையலாமா சார்னா, ஒரு வகைக்கு குரு மறையலாம். ஏன்? அவர் 7ஆம் வீட்டு அதிபதி, பாதகாதிபதினு சொல்றது அல்லது கேந்திராதிபதினு சொல்றது. ஒரு சுபர் வந்து மறையலாமா? மறையக்கூடாது. ஆனால் உங்க ராசிக்கு ஒரு வகைக்கு மறையலாம். அது மட்டும் இல்ல, 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். அது எப்படி இருக்கு? உங்களுக்கு 12ல மறைஞ்சாலும் 3 10ல திக்பலமா இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? புது வித்வேகம் பிறக்கும், புதிய முயற்சி ஜெயிக்கும், புதிய வேலை கிடைக்கும், புதிய தொடர்புகள் நல்லா இருக்கும். இந்த சூரியன் குருவோட சேர்ந்து 12ல இருக்கிறதுனால உங்க மனைவிக்கு நல்லா இருக்கு, அவங்களுக்கு புதிய முயற்சியில வேலை கிடைக்கும். நீங்க கணவனா இருந்தா, நீங்க மனைவியா இருந்தா கணவனுக்கு புதிய முயற்சி வேலை கிடைக்கும். ஆக 9னா பாக்கியம், 10னா தொழில். 10ல பாருங்க செவ்வாய் இருக்கு. செவ்வாய் யார் உங்களுக்கு? 6ஆம் வீட்டு கிரகம், 11க்குள்ள கிரகம், 11 கிரகம் 10ல, 6க்குள்ளவன் 10ல, ராகுவோட. ஏற்கனவே ஆல்ரெடி ராகு அங்க இருந்து உங்க தொழிலை விரிவுபடுத்திக்கிட்டு இருக்காரு, மறந்துடக்கூடாது. அது குருவோட வீடு வேற. அப்போ உங்க தொழில் இப்ப பெருகிட்டு இருக்கு. என்னைக்கு ராகு கேது பயிற்சி ஆச்சோ அன்னையிலேருந்து மிதுன ராசிக்காரங்க போட்டிருக்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிரபலியம் ஆயிட்டு இருக்கீங்க, தொழில விளம்பரம் ஆகிட்டு இருக்கீங்க, மறந்துடக்கூடாது. அப்ப செவ்வாயே அங்க போயிருக்கு. அப்ப ரியல் எஸ்டேட் பண்றவங்க, செங்கக்காலவா பண்றவங்க, கட்டட பொறியாளர்கள், அரசியல்வாதி அத்தனை பேருக்கும் சூப்பர். யாருக்கு? மிதுன ராசிக்கு. இந்த சனி 3ஆம் பார்வையா சுக்கிரனையும் புதனையும் பார்க்குது. லட்சாதிபதி யோகம் உண்டு. அது மட்டும் இல்ல, 3ஆம் இடம் உங்க தம்பி, உங்க மாமனார் 12ல மறைஞ்சா, யாராவது உங்க தம்பி வெளிநாட்டுல இருந்தா வெளிநாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா போகலாம். இல்ல மாமனார் வெளிநாட்டுல இருந்தா உங்க தம்பி வெளிநாட்டுல இருந்தா இங்க வரலாம். நீங்க ஒரு இடத்துல, உங்க மனைவி ஒரு இடத்துல, கணவன் ஒரு இடம், மனைவி ஒரு இடம் பிரிஞ்சிருக்கோம், ஒன்று சேரலாமான சேரலாம். இல்லை ப்ரொமோஷன் வாங்கி போறதுன்னா போகலாம். உங்க பிள்ளைங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல கல்வி யோகம் உங்களுக்கும் உண்டு, உங்க பிள்ளைங்களுக்கும் உண்டு. 6ஆம் இடம் தான் சார் கடன். ஏற்கனவே பேசியிருக்கோம். 6னா என்ன? கடன், நோய், வம்பு, வழக்கு எல்லாம். அதை யார் பார்க்குறா? குரு பார்க்குது. அப்போ கடன் இல்லை, வியாதி இல்லை, நோய் இல்லை. 6ஆம் இடம் தான் வேலை, சர்வீஸ். அப்போ அந்த இடத்த குரு பார்க்குது. இது வரைக்கும் நல்ல வேலை இல்லை சார், சம்பளம் இல்லை சார், வேலைக்கு போகிறேன், சம்பளம் கம்மி சார் அப்படின்னா இப்போ அதுக்கும் வாய்ப்பு உண்டு சார். எல்லாத்துக்கும் மேலே 4ஆம் இடம் தான் வீடு. ஆரம்பிச்சிருப்பிய, ஒரு சிலர் நிறுத்திருப்பிய, ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் சார் இருப்பீங்க. இப்போ இந்த குரு பயிற்சி ஆயிடுச்சு, வீட்டை கட்டிப்பிடுவீங்க. இல்லை சார் இடம் தான் வாங்கி போட்டிருக்கேன், இன்னும் கட்டலைன்னா இப்போ இந்த மாதம் ஆரம்பிச்சிருவீங்க. சார் ஒரு வண்டியை கொடுத்துட்டு மாற்றலாம்னு நானும் 6 மாதமாக முயற்சி பண்ணுறேன் சார் அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு உண்டு. கார் வாங்கிக்கலாம், இல்லை 2 வீலர் வாங்கிக்கலாம். சூரியனோடு சேருது, குருவோட சேருது சார். குருனா பேங்க்கு, அப்போ பேங்க் லோன் போட்டு வாங்கலாம் சார். சூரியன்னா அரசாங்கம், அரசாங்க உதவியோடு வாங்கலாம் சார். 9 10 11 லாபம் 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 சார். திருமணம் அதுக்கு பஞ்சமே இல்லை. அவர் போய் மறைஞ்சாலும் சுக்கிரன் களத்திரக்காரனும் நீங்களும் லாபத்தில் இருக்கீங்க. திரும்ப 2 பேருமே 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணியத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திருமண யோகமும் உண்டு. அது மட்டும் இல்லை, திருமண யோகம் மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியமும் உண்டு சார். 8ஆம் இடத்தை குரு பார்க்குது.
நாலாம் இடத்தை குரு பார்க்குது. 4ன்னா சுகம். அப்போ வீடு கட்டணும், அது இல்லைன்னா வண்டி வாங்கணும், அது இல்லைன்னா என்ன, அம்மா நல்லா இருக்கணும், அது இல்லைன்னா என்ன, மனைவியோட மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லாமே 4. அதை குரு பார்க்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5ஆம் இடம் தான் பொழுதுபோக்கு, 5ஆம் இடம் தான் ஆசை, 5ஆம் இடம் தான் விருப்பம், 5ஆம் இடம் காதல். இது எல்லாமே நல்லா இருக்கு. அப்போ உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க முழுக்க மகிழ்ச்சியான மாதம், சந்தோஷமான மாதம். கல்வி யோகம் சிறப்பு, அரசியல் யோகம், ஏன்னா 10ல செவ்வா, அரசியல் யோகம் உண்டு. திருமணம் நான் சொன்ன மாதிரி உண்டு. எதை வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிதுன ராசிக்காரங்க இந்த மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி இந்த மாத கடைசியில் 29, 30 ஆகிய இந்த 4 நாளும் சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் வரவு செலவு வச்சுருக்கவங்க கவனமாக இருங்க. பணம் கையில் புழங்குறவங்க கவனமாக இருங்க. அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க, சிஸ்டம் ஒர்க் பார்க்குறவங்க கவனமாக இருங்க. சந்திராஷ்டமம் இருக்குது. டூ வீலர் காரில் போகிறவங்க கவனமாக இருங்க. எப்படி இருந்தாலும் இந்த மாதம் வெற்றி மாதம். லாபத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறதுனால நீங்கள் வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடை நல்லா பண்ணுங்க. அந்த பெருமாள் என்னைக்கும் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நமச்சிவாயா.